வணக்கம், வந்தனம். The voice of truth. நான் உங்கள் ஃபரூக். நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குங்க. சில பேருக்கு வந்து ஃபைனான்சியலாக பிரச்சனை, சில பேருக்கு வந்து நெய்பர்ஹுட்னால பிரச்சனை, சில பேருக்கு ஜாப்னால பிரச்சனை, சில பேருக்கு டென்த்து டுவெல்த்து ஃபெயில்னால பிரச்சனை, சில பேருக்கு வந்து ஏதோ லைஃபு சரியாக அமைஞ்சிருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் ஃபார்ட்டி ஏஜில் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லா லைஃப் அமையாது. சில பேர் வாடகை வீட்டில் இருப்பீங்க, எப்படி சொந்த வீடு வாங்கலாம்னு நினச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. சில பேர் ரொம்ப புவர் புவராக இருப்பீங்க, எப்படி மிடில் கிளாஸாக போகிறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. சில பேர் மிடில் கிளாஸில் உள்ளவங்க எப்படி ரிச் ஆகுறதுன்னு யோசிச்சுட்டு உட்காந்துருப்பீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைங்க. சில பேர் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு சூசைடல் தாட்ஸ்லாம் இருந்து கரண்ட்டாக இருந்துக்கிட்டு கூட இருப்பீங்க, பார்த்துட்டு இருக்கவங்க, சரிங்களா? அப்படி உள்ளவங்கலாம் சில பேர் நெவர் கிவ் அப்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த நெவர் கிவ் அப்பை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, எதில் போய் தேடுறதுன்னு சில பேர் தெரியாமல் இருப்பாங்க. சில பேர் வா அவங்கள வந்து ரீச் ஆகி கோல் ரெஜிஸ்டர் வந்துடுவாங்க, ரெக்கவர் பண்ணி வந்துடுவாங்க. பட் ஆனால் என்னை பொறுத்தவரையும் ஒவ்வொரு மூவி லவருக்கும் ஒரு பிடிச்ச ஃபிலிம் ஒன்று இருக்குங்க. The greatest and the finest and the complete twenty first century cinema அப்படிங்கிற ஒரு த ஷாஷாங்க் ரெடம்ஷன் ஒரு படம் இருக்குங்க. The greatest film of twenty first century the Shawshank Redemption ஒரு படம். பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்கள் லைஃப்பில் என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, தயவுசெய்து இந்த படத்தை ஒரே ஒரு த்ரீ ஹவர்ஸ் உங்கள் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் டிசைட் பண்ணீங்க. இந்த படம் வந்து ஒரு எனர்ஜி பூஸ்ட் மாதிரிங்க. அப்படியே ஒரு மெடிசின் மாதிரி அப்படியே பாடியில் அப்படியே ஜிவ்வுன்னு ஏறும். ஃபிசிக்கலி ப்ரெசண்ட்டாக ஆவீங்க, மென்டலி ப்ரெசண்ட் ஆவீங்க. அவ்வளோ எனர்ஜி பூஸ்டான படம், ஒரு மோட்டிவேஷனலான படங்க இது. சில நேரத்தில் வந்து நம்ம லைஃப் வந்து ஒரு டார்க் ஃபேஸ்ன தள்ள மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சூழ்நிலை அமையாது, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம சுற்றி உள்ளவங்க நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. எதுவுமே நம்மளுக்கு சு பிடிச்ச மாதிரி அமையாது. நம்மளுக்கு ஒரு வெள்ள கிணத்துல தள்ள மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்குலாம் இந்த படம் வந்து ஒரு சரியான தீனிங்க. தயவுசெய்து இந்த படத்தை வந்து மறக்காமல் போய் பாருங்கள். த ஷாஷாங்க் ரெடம்ஷன்னு ஐஎம்டிபியில் நைன் பாயிண்ட் எயிட் ரேட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட நைன்டீன் ஒரு thirty years thirty five years இருக்கும். நைன்டீன் நைன்டி ஃபோரில் ரிலீஸ் ஆன படம். சிம்பிள் ஃபிலிம் தான். ஒரு ஹீரோவான ஆண்டி, இன்னசென்ட்டான ஹீரோ, ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனில் போய் ஜெயிலில் போய் மாட்டிக்கிறான். அவன்கிட்ட உள்ள ஒரு டைனி ஹேமர் சுத்தியில வச்சு எப்படி உடச்சிக்கிட்டு அவன் லைஃப்பை ரெக்கவர் பண்ணுறாங்கிறது தான் கதை. அவன் எப்படி அதை ரெக்கவர் பண்ணுறானோ அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு இந்த ஸ்டேஜில், இந்த நிமிஷத்தில், இந்த நொடியில் இப்போ என்ன பிரச்சனையில் இருந்தாலும் சரி, சூசைடல் தாட்ஸில் இருக்கிறவங்களும் சரி, தயவு செய்து இந்த படத்தை போய் பார்த்துட்டு அப்படியே உங்கள் ஒரு மோட்டிவேஷனல் ஆன மாதிரி இருக்கும் உங்களுக்கு இந்த படம். அப்படிப்பட்ட படங்க இந்த படம். அவன் எப்படி இந்த ஹீரோ வந்து ஒரு சுத்தியில வச்சு ரெக்கவர் ஆகணும்னோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் உங்கள் லைஃப்பில் உள்ள பிரச்சனையும் எல்லாம் உங்கள் வெளியில் வந்துடும். அப்படிப்பட்ட படம். இந்த படத்தோட ஃபார்முலா என்னன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டெடி அண்ட் கன்சிஸ்டன்சிங்க. நம்ம லைஃப்பில் எவ்வளோ ஸ்லோவானாலும் பரவாயில்ல, ஆனால் ஸ்டெடியாக இருக்கணும், கன்சிஸ்டன்சியாக இருக்கணும், சரிங்களா? கடைசியாக அந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, fear can set you the prisoner but hope can set you free அப்படின்னு சொல்லுவாங்க இந்த படத்தோட ஒரு இதில். அதாவது வந்து பயம் வந்து உன்னைய வந்து ஒரு கேஜுக்குள்ளே தள்ளிடும், பட் நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான் நம்மளை வெளியில கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். அது மாதிரி தான் நம்ம ஹோப் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தயவுசெய்து பிடிச்சிங்க. ஃபிசிக்கலி ப்ரெசென்ட்டாக இருங்க, மென்டலி ப்ரெசென்ட்டாக இருங்க. நீங்கள் எவ்வளோ உடஞ்சி போயிருந்தாலும் சரி, பட் மென்டல் மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. தயவுசெய்து நான் சொல்கிற இந்த படத்தை the one of the finest film of twenty first செஞ்சுரிங்க. The Shawshank ரெடம்ஷனுங்கிறது ரொம்ப அற்புதமான திரைப்படம் அந்த படம். The voice of truth. Take care.